நான் தான் ரீசன், நான் தான் என் ஆசீர்வாதத்துக்கு தடை, வாக்குத்தத்தம் நிறைவேறாததுக்கு நான் தான் காரணம்னு உங்களை பாயிண்ட் அவுட் பண்ணி பழகுங்க. அதுதான் நீங்க ரட்சிக்கப்பட்டதற்கு அடையாளமே அதுதான். நான் விசுவாசிக்கிறேன், நான் ஜெபம் பண்ணா கேன்சர் கட்டி சுகமாகணும் நான் விசுவாசிக்கிறேன். என் விசுவாசத்தின் அளவுபடி நான் தேவனுடைய மகிமையை பார்க்கிறேன். நீங்க வாழ்ந்து ஒரு புரோஜனமும் கிடையாது. உங்கள் ஆத்துமா வாழ வேண்டும். அதுதான், அதுலதான் உங்களுக்கு புரோஜனம் இருக்கு. உங்க ஆத்துமா செத்துருச்சுன்னா ஆண்டவர் வந்து தட்டி எழுப்பி உயிரோட எழுப்பிலாம் என்ன பண்ண மாட்டாரு, பரலோகத்துக்கு கூட்டு போக மாட்டார். செத்த ஆத்துமாவோடு அவரால் கான்டாக்டே வைக்க முடியாது. அவருடைய வசனம், அவருடைய பிரசனம், உங்க ஆத்துமாவுக்கு உண்டான தாரக மந்திரம் இதுதான். அவருடைய வசனம் சொல்லுங்க, அவருடைய வசனம், அவருடைய பிரசனம். இதை நீங்க டெய்லியும் உங்க உள்ளான மனிதனுக்கு நீங்க கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அவன் திருப்தி அடைஞ்சிருவான். உள்ளான மனிதன் நாளுக்கு நாள் என்ன பண்ணணுமா? புதிதாக்கப்பட வேண்டும். அவன் புதிதாயிட்டான் அப்படின்னா, அவன் பலன் அடைந்து விட்டான் என்றால் புறம்பான மனிதனை உடைக்கிறவானா. அல்லேலூயா. மாம்ச சிந்தை இருக்காது, மாம்ச திட்டங்கள் இருக்காது. உங்க பிளானையும் கொண்டாந்து என்ன பண்ணிடுவீங்க? நீங்க பாத்துக்கோங்க. இந்த பிரசங்கத்தின் தலைப்பே அதுதான், ஆத்துமாவை கவனி. உங்க ஆத்துமா எப்படி இருக்குன்னு அட்லீஸ்ட் இன்னையில இருந்தாவது பாருங்க. ஏன்னா இந்த ஆத்துமா தான் போய் தேவனோடு என்ன பண்ண போகிறது? வாழ போகிறது. ஏன்னா அவருடைய சமூகத்துல என்ன தராராம்? அவருடைய வசனத்தை கொண்டு நம்முடைய ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறார், தேற்றுகிறார், நம்முடைய ஆத்துமாவை திருப்திப்படுத்துகிறார். நம்முடைய ஆத்துமாவின் நேசர். அப்ப நம்முடைய ஆத்துமாவின் மணவாளனாக நம்முடைய தேவன் இருக்கிறார். நம்ம ஆண்டவருடைய சமூகத்துல போய் எதை உயர்த்துறோன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். என் ஆத்துமா என்ன பண்ணுது? ஜீவனுள்ள தேவன் மேலேயே தாகமா இருக்கிறது. மறுபடியும் ஆண்டவர் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கிறார். Don't miss it.